வணக்கம், dosa series எபிசோட் 9. இன்றைக்கி முளைக்கட்டின பச்சை பயிறு வச்சு தோசை செய்யலாம். அப்புறம் பச்சை வேர்க்கடலை வச்சு தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியான தோசை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முளை கட்டி தயாராக இருக்க பச்சை பயிரில் ஹைதராபாத் ஸ்டைலில் ஒரு பென்னி தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 கப்பு முளை கட்டின பச்சை பயிறு எடுத்துக்கிட்டால் அதுக்கு 1 கப்பு புழுங்கல் அரிசி, 1 கப்பு பச்சரிசி கழுவி 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்ட அரிசி கூட 2 கப் முளை கட்டின பச்சை பயிறு, அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தோசை மாவை 4 மணி நேரம் புளிக்க வைக்கணும். பென்னி மசாலாக்கு 10 சின்ன வெங்காயம், 5 பல்லு பூண்டு, உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய், அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்குங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தோசை மாவை எடுத்து ஒரு நல்ல மெல்லிசாக ஒரு தோசை ஊற்றிட்டு அது மேலே எண்ணெய் விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு தோசை பாதி வெந்ததும் அரைச்சி வச்சுருக்க பென்னி மசாலாவை தோசை மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி தோசை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் மூடி போட்டு மேற்கொண்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். தோசை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் திருப்பி போடாமல் அப்படியே எடுத்து தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணலாம். Hyderabad benne style moong dal sprout dosa ready. அடுத்து பார்க்க போகிறது பச்சை வேர்க்கடலை போட்ட கார தோசை. இந்த தோசைக்கு 1 கப் பச்சை வேர்க்கடலைக்கு 1 கப் பச்சரிசி, 1 கப் புழுங்கல் அரிசி எடுத்து நல்லா கழுவி 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரைக்கும்போது உங்கள் டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு மிளகாய், உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து தோசை மாவை விட கொஞ்சம் திக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துக்கிற மாவை 4 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
4 மணி நேரம் புளிக்க வச்சுருக்க மாவை எடுத்து வழக்கமாக செய்கிற மாதிரி தோசை ஊற்றி தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஹெல்த்தியும் கூட. இது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற பச்சை வேர்க்கடலையில் செய்கிற தோசை. பச்சை வேர்க்கடலையில் இருக்க அந்த பால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.